Welcome to APM Land Promoters. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு தோட்டம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 13 ஏக்கருங்க. 4 ஏக்கர் தோட்டமாகவும் மீதி 8 ஏக்கர் காலி இடமாகவும் இருக்குது. 13 ஏக்கருமே பென்சிங்கில் இருக்குது. கிணறு இருக்குது, வத்தாத கிணறு. தண்ணி ஃபுல்லாக கிடக்குங்க. வறட்சி காலத்துலேயும் தண்ணி நிறையா கிடக்கு. அது போக ஒரு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு சின்ன செட்டு பார்த்துக்குங்க. இதான் போரு. எல்லாமே சொட்டு நீர் பாசனத்தில் இருக்குது. 4.5 ஏக்கரும் அருமையான செம்மண் பூமியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகங்கையிலிருந்து ஒரு 16வது கிலோமீட்டரில் தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. ஒரு நல்ல தோட்டம், நல்ல அருமையான இடம். தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸே 250 அடி வரும். சூப்பர் தார் ரோடு. உங்களுக்கு இந்த இடத்த நல்லா எடுத்து பராமரிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஏன்னா காலி இடமும் இருக்குது. அதையும் உங்கள் இஷ்டப்படி கண்டு வச்சு டெவலப் பண்ணிக்கலாம். நல்ல இடம், சுற்றி தோட்டம் தான். இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் தாங்க. நீங்கள் ரேட்டு தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். சைட்டு விசிட் நேராக வந்தால் மட்டும்தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியும். ஃபோன்லேயே எல்லா பேரும் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்குறீங்க, நம்மளால் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி நேராக கால் பண்ணிவிட்டு சைட்டு விசிட் வாங்க. உங்களுக்கான முழுமையான தகவலையும் நாங்கள் தாரோம். இதுக்கான தகவலை இதுபோல் உங்கள் இடங்களையும் விற்பனை செய்யணுனாலும் எங்கள் APM Land Promoters-ஐ தொடர்பு கொள்ளுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு கரெக்டாக பண்ணி தரோம்.